உலகத்தில் உண்மையில் எத்தனை நாடுகள் இருக்கின்றன? உண்மையில் இதற்கான பதில் யார் கேட்கிறார்கள் என்பதையே பொறுத்தது. அது ஐக்கிய நாடுகள் சங்கமா, யுஎன், அமெரிக்காவா, ஒலிம்பிக்ஸா அல்லது ஃபீஃபாவா என்பதை பொறுத்து எண்ணிக்கை மாறும். ஐக்கிய நாடுகள் சபை யுஎன் நூற்றி தொள்ளாயிரத்தி மூன்று உறுப்பினர் நாடுகள் இருக்கின்றன. மேலும் இரண்டு பார்வையாளர் நாடுகள், ஒன்று வத்திக்கான் ஹோலி சி, இரண்டு பலஸ்தீனம் பாலஸ்தைன். இவை சேர்த்து நூற்றி தொண்ணூத்தி ஐந்து நாடுகள் என்றாலும் யுஎன் முறையில் நூற்றி தொண்ணூத்தி மூன்று தான் அதிகாரப்பூர்வமானவை. அமெரிக்கா சொல்வது அவர்கள் Kosovo மற்றும் பலஸ்தீனத்தை சுய நாடுகளாக ஏற்கிறார்கள். அதனால் மொத்தம் நூற்றி தொண்ணூத்தி ஐந்து நாடுகள் என்று அமெரிக்கா கருதுகிறது. ஒலிம்பிக்ஸ் இங்கே இருநூற்றி ஆறு நாடுகள் போட்டியிடுகின்றன. ஏன் பியூர்டோரிகோ, ஹாங்காங், விர்ஜின் தீவுகள் போன்றவை தனித்தனியாக போட்டியிடுகின்றன. இவை எல்லாம் முழுமையான நாடுகள் அல்ல, ஆனால் ஒலிம்பிக்ஸில் தனியாக இருக்கின்றன. FIFA உலக கால்பந்து பேரவை, இங்கு இருநூற்றி பதினொன்று நாடுகள் அங்கத்தினர்கள் உள்ளனர். ஏன் இதுதான் அதிகமான எண்ணிக்கை? England, வெல்ஸ், Scotland, வட இர்லாந்து ஆகியவை தனித்தனியாக பங்கேற்கின்றன. இதுதான் ஃபீஃபாவில் நாடுகளின் எண்ணிக்கை அதிகமாக காரணம். சுருக்கமாக சொன்னால் உலகத்தில் எத்தனை நாடுகள் இருக்கின்றன என்ற கேள்விக்கு ஒரே ஒரு பதில் இல்லை. அது யார் சொல்கிறார்கள், எந்த நோக்கில் என்பதையே பொறுத்தது. உங்கள் கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள். இது மாதிரி அறிவியல் மற்றும் உலக ஜியோகிராபி வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.